கவர்ச்சி ஆன்மீகம் அப்படி பால் ஊற்றி குடகுடமாக ஊற்றுறது, தயிர் ஊற்றுறது, தேன் அவசியம், அதெல்லாம் கவர்ச்சி ஆன்மீகம். அதனால் எந்த பயனும் கிடையாது. எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, உங்களுக்கு இருந்தால் நீங்கள் செய்யலாம் தாராளமாக. நாங்கள் அந்த அவசியம் பால் அவசியமோ பஞ்சாமிர்த அவசியமோ தவிர அவசியமோ தேன் அவசியமோ செய்யலை. என்ன செஞ்சோன்னா ஏழைகளுக்கு தவிச்ச வைக்க தண்ணி கொடுத்தோம், பசி தவிக்கு சோறு போட்டோம், நினைச்சது நடக்குது எங்களுக்கு. நீங்கள் ஓடி ஓடி எதுதோ செய்கிறீங்க, ஊர் ஊராக சுற்றுறீங்க, கார்னார் பாத யாத்திரை போகிறீங்க, அங்கே போடுறீங்க, அதை செய்றீங்க, காரியம் நடக்கலை. என்ன ஏன்னா நாங்கள் உண்மை அறிந்துக்கிட்டு நீங்கள் உண்மை அறியலை. உண்மை அறிந்ததுனால தான் நான் அன்னதானத்தை மட்டும் செய்கிறோம். அன்னதானம் செஞ்சு தான் காரியம் சாதிச்சிருக்கோம். 1700 2716 திருமணம் செஞ்சிருக்கோம். குடத்தில் குடம் குத்தோடு தந்திருக்கிறோம். இன்னும் அற்புத செயலாம் செய்வான். என்னையா செஞ்சுன்னா இன்னும் அற்புத செயல், இன்னும் 50,000 பேர் சோறு போடுவான், எல்லாம் செய்வான். என்னையா மாதம் அன்னதானம் செஞ்சதால வந்த லாபம் என்ன? அப்புறம் இன்னொன்று, ராமலிங்க சாமிகளே மாணிக்க வாசகா அகத்தீசான்னு சொன்னோம். அப்போ நான் ஞானிகள் நாமத்தை சொல்கிறோம், மாதம் 20க்கு அன்னதானம் செய்கிறோம். இதனால தான் காரியம் சாதிக்க முடியாதே தவிர, இல்லை நாங்கள் எங்கள் அன்பர்கள் வந்து சமயபுரவில் அங்கம் பரண்டு போனால் என்ன ஒன்றா, அங்கே போனால் இந்த வெயில் காலத்து அங்கே போனால் அங்கே போனால் அது அங்கே போனால் ஊருக்கு போயிடுவான். ஆக எந்த சடங்குக்கும் அகப்பட.